ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஒன்று யோவானுக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும், நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். கவனிங்க, தேவனுடைய வசனத்தை வாசிக்கிறது, நான் நல்லா வாசிக்கிறேன், நான் நல்லா காது நான் வசனத்தை கேட்கிறேன், எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இதுலதான் நம்முடைய நான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நான் நான் நல்லா படிக்கிறதுனால நல்லா கேட்கிறதுனாலே நான் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறேன், தேவனுடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்கிறேன் என்று நாம் நினைக்கிறோம். ஆனா நல்லா கவனிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரத்துல வாசித்தீங்கன்னா தெரியும், இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவனும் அதன் பிரகாரம் நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நம்ம என்ன செய்யறோம்? கேட்கிறோம், வாசிக்கிறோம், ஆனால் அதன் பிரகாரம் நடக்கிறோமா? கவனிங்க, அதன் பிரகாரம் நடக்கிறோமா? தேவனுடைய வார்த்தையை கவனிங்க. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். அப்ப நல்லா கவனிங்க, நம்ம கேட்கிறோம், வாசிக்கிறோம், கேட்கிறோம் வேத வசனத்தை அப்படின்னா அவருடைய அன்புல நம்ம இன்னும் பூரணப்படல, மெய்யாய் பூரணப்படல, அந்த அன்புல நம்ம வளரல, இன்னும் இன்னும் பூரண அன்புக்குள்ள வரல, அவருடைய அன்புல நாம் மெய்யாய் பூரணப்படவில்லை. அப்ப எப்ப பூரணப்பட முடியும்? கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் கேட்கிறது மாத்திரம் அல்ல, அதன் பிரகாரம் எப்போது நாம் உண்மையாய் நடக்கிறோமோ அப்பொழுதுதான் தேவனுடைய அன்பு நம்மிடத்திலே மெய்யாய் பரிபூரண பூரணப்பட்டிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை கவனிங்க. அப்ப உண்மையாகவே நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். ஏன்னா ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் வார்த்தையா இருந்தாலும் அதை கிரியைகளினால் வெளிப்படுத்தினார். அப்ப நம்முடைய கிரியைகள் மிக அவசியம். இந்த பூமியிலே நம்முடைய கிரியைகள் மிக அவசியம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சொல்லிட்டார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கேற்ற பலன் என்னோட கூட வருகிறது. அப்ப கிரியைகள் இந்த பூமியிலே நாம் நடக்கிறோம், என்ன காரியத்திலே நாம் நடக்கிறோம்? வேத புஸ்தகத்தை எடுத்து நல்லா நாலு அதிகாரம் படிச்சுட்டு ரொம்ப சந்தோஷம், வசனங்கள் சொல்லுகிற வார்த்தைகளை வசனங்களை நம்ம வீடியோல காணொலியிலே பார்க்கிறோம். நல்ல அருமையா ஐயா பேசுறார், நல்ல சந்தோஷம், நல்ல வீடியோ, இந்த பாஸ்டர் நல்லா பேசுறார், இந்த ஐயா நல்லா பேசுறார், நல்ல நல்லது கேட்பது நல்ல சந்தோஷம். எல்லாத்தையும் கேட்டுட்டு வசனத்தை படிச்சுட்டு கேட்டுட்டு அதன் பிரகாரம் நடக்கலை நடக்கவில்லை என்றால் தேவனுடைய அன்பிலே நாம் இன்னும் பூரணப்படவில்லை.
இப்ப எப்பொழுது நாம் பரிபூரணம் அடைகிறோம், பூரணப்படுகிறோம் பாருங்க, உண்மையாகவே அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது. ஏன்னா இயேசு குறித்து சொல்லும் போது நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை எதனால் அறிந்து கொள்ளலாம்? அதனாலே. எதனாலே? எதனால் அறிந்து கொள்ளுகிறோம்? தேவன் அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் எப்படி கிரியைகளை வெளிப்படுத்தினாரோ நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை நம்முடைய கிரியைகளினால் இயேசுவை வெளிப்படுத்துகிறோம். அப்ப கவனிங்க, இதுதான் நாம் வேத வசனத்தை வாசிப்பது, தியானிப்பது, கேட்பது மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நடக்கிறவர்களாய் நம்மை பழக்குவிப்போம். அதன் பிரகாரம் நடக்குவிக்கிறவர்களாய், அந்த வேத வசனத்தின் பிரகாரம் நம்மை நடத்துகிறவர்களாய், உண்மையாகவே அதன் பிரகாரம் நடக்கிறவர்களாய் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் தேவனுடைய அன்பிலே நாம் மெய்யாய் பூரணப்பட வேண்டிய காரியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எல்லோரும் செய்கிற காரியங்கள், வேத வசனத்தை வேகமா வாசிச்சுட்டு அதை என்ன பண்றோம்? இல்ல கொஞ்சம் பேர் தியானித்து கொஞ்சம் கேட்டுட்டு வசனத்தை கேட்டுட்டு போய்கொண்டே இருக்கிறோம். அநேக வீடியோஸ் நம்மளுக்கு காணொலிகளா வருது, அதில் கேட்கிறோம், நல்லது, சந்தோஷம். ஆனால் அதன் பிரகாரம் நடந்தால் மாத்திரமே ஒரு பூரண அன்பிலே நாம் வர முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆவியானவர் இதை எடுத்துரைக்கிறார். இது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு நமக்கு நினைவூட்டுகிற ஒரு காரியம். அப்ப உண்மையாகவே படிக்கிறது நல்லது, சந்தோஷம், கேட்கிறது நல்லது, சந்தோஷம். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளின் கீழ்ப்படிந்து அதன் பிரகாரம் நடக்கிறவர்களே தேவனுடைய பரிபூரண அன்பிற்குள்ளே நிலைத்திருக்கும். ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய அன்பிலே வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். பாருங்க, நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இயேசுக்குள்ளாய் நாம் அவருக்குள், அவர் நமக்குள் இருக்கிறதை இந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய கிரியைகளின் மூலியமாய் நாம் தெரிவிக்கிறோம், அறிவிக்கிறோம். உண்மையாகவே இதனாலே நாம் நான் இயேசுக்குள்ள இருக்கிறேன் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் எனக்குள் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய ஆவியிலே உணர முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இவ்வளவு நாட்கள் வேதத்தை ஏதோ சும்மா ஒரு நாளைக்கு ஐந்து அதிகாரம் படிக்கிறோம், ஏதோ நாலு பத்து அதிகாரம் படிக்கிறோம், பத்து அதிகாரம் நான் இன்னைக்கு படிச்சுட்டேன், ஆஹ் ரைட், நான் ஒரு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இது பரிபூரண அன்பல்ல, இந்த பூரணத்துக்குள்ளே கடந்து வரல. எப்பொழுது அதன் பிரகாரம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் அதை உண்மையாகவே அதை பின்பற்றி அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த பூமியிலே நடக்கிறோமோ அப்பொழுது நாம் தேவனுடைய அன்பிலே பரிபூரணப்பட்டிருப்போம். பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே நாம் பிரார்த்தனை ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு இந்த பிள்ளைகளை உடைய வார்த்தைகள் மூலியமாய் பேசி உடைய வசனத்தை வார்த்தைகளை படிக்கிறவர்களாய் அல்ல, கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நடக்கிறதுனால் மாத்திரமே மெய்யாக தேவ அன்பு எங்களுக்குள் பூர்ணப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நீர் கற்றுத் தந்த கிருபைகளுக்காக நன்றி.
நாங்கள் உமக்குள் இருக்கிறோம் என்பதை இதனாலே நாங்கள் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய ஆவியானவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படி இனிமேல் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறது கேட்கிறது மாத்திரமல்ல, அதன் பிரகாரம் நடக்கிறவர்களாயும் நடந்தால் மாத்திரமே அந்த பரிபூர்ண அன்பிற்குள்ளே கடந்து வர முடியும் என்பது தேவ கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லியிருக்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை திடப்படுத்துங்க, நம்முடைய வார்த்தையில பலப்படுத்துங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு அநேக ஆலோசனைகளை உங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வசனத்தின் பிரகாரம் நடப்போம், படிப்போம், வாசிப்போம். அதன் பிரகாரம் நடந்து கர்த்தருடைய தேவனுடைய ராஜ்யத்தை நிறைவேற்றும். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.